வணக்கம். எம்கே மஷ்ரூம் ஃபார்ம் மதுரையிலேருந்து நான் விக்னேஷ். சிப்பி காளான் ஃபார்ம் ஸ்டார்ட் பண்ணி இதுவரைய நாலு வருஷமாக இந்த பிஸ்னஸை சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணி அஞ்சாவது வருஷத்தில் நோக்கி போய்கிட்டு இருக்கோம். ஸ்டார்டிங் ஸ்டேஜில் நிறையா டைம் வந்து சேல்ஸ் நமக்கு பெரிய பிரச்சனையாக இருந்துச்சு. ஆனால் இப்போ சேல்ஸ் நிறையா இருக்குது. ஸோ நிறையா வந்து ஆர்டர்ஸ் இருக்குது, பட் நம்மளால் கொடுக்க முடியல. ரீசன் வந்து நாலு வருஷமாக நம்ம பண்ணுறதுல நிறையா ஒரு கான்டாக்ட்ஸ் கிடச்சிச்சு. ப்ளஸ் நம்மளுமே ப்ராப்பராக குவாலிட்டியாக கரெக்டாக சப்ளை பண்ணுறதுனால நிறைய இடத்துல இருந்து வாண்டட் கேட்குறாங்க மஷ்ரூம் வேணும் அப்படின்ட்டு. பட் நம்மளால் ரெகுலர் சப்ளை பண்ண முடியல. நமக்கு இப்போ ப்ரொடக்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா பர் டேக்கு இருபத்தி அஞ்சுலேருந்து முப்பது கிலோ வரைய ப்ரொடக்ஷன் வருது. அதை மதுரை மார்க்கெட்லேயே நமக்கு வந்து மதுரைக்குள்ளேயே நமக்கு சேல்ஸ் ஆயிடுது. ஸோ அது போக நம்மளோட டைஅப்பில் இருக்கக்கூடிய ஒரு சில ஃபார்ம்ஸில் ரெகுலராக மஷ்ரூம்ஸ் எடுத்து வெளியே சப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ அது இல்லாமல் நம்ம சீட்ஸும் சப்ளை பண்ணிக்கிருக்கோம். ஸோ அந்த லிங்க்கில் இருக்கக்கூடியவங்க சப்போஸ் நமக்கு நிறைய இடத்துல ஆர்டர்ஸ் கேட்கும்போது ஸோ வெளியூரில் தமிழ்நாடு ஃபுல்லாமே நம்ம சீட்ஸ் சப்ளை பண்ணியிருக்கோம். ஸோ அங்கங்கே நிறைய இடத்துல வந்து மஷ்ரூம்ஸ் கேட்பாங்க. அப்படின்ற பட்சத்தில் ஸோ நம்ம சீட்ஸ் கொடுக்கக்கூடிய கான்டாக்ட்ஸு ப்ளஸ் நம்ம சீட்ஸ் வாங்காத ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்குமே அந்த ஆர்டர்ஸ் வந்து நான் கன்வெர்ட் பண்ணி விட்டுக்கிட்டு இருக்கேன். புதுசாக ஆரம்பிக்கக்கூடிய நண்பர்கள் நிறைய பேர் வந்து ஆர்டர்ஸ் இருந்தால் சொல்லுங்கள், காளான் வந்து வந்துக்கிட்டு இருக்குது, சேல்ஸ் கஷ்டமாக இருக்குன்னு கேட்குறீங்க. பட் நம்ம நிறைய பேருக்கு ஸ்டார்டிங் ஸ்டேஜில் சப்போர்ட் பண்ணுறோம். சின்ன சின்ன ஆர்டர்ஸ்லாம் வரும்போது அவங்க நியர்பையில் இருக்கும்போது கண்டிப்பாக அவங்களுக்கு நம்ம கான்டாக்ட்ஸ் கொடுக்குறோம். ஆனால் அவங்க ரெகுலர் பண்ணுறது கிடையாது. இப்போ நம்மளோட நேம்க்கு டேமேஜ் ஆகுது. இப்போ என்னென்னா ஒரு இடத்துல ஆர்டர் இருக்குது அப்படின்னா நம்ம வந்து அவங்களுக்கு நம்ம சப்ளை பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னா ரெகுலராக பண்ணணும். ஒரு ரெண்டு நாளைக்கு பண்ணுறது, ரெண்டு நாளைக்கு இல்லைன்னு சொல்கிறது. அப்புறம் குவாலிட்டி வைஸ் வந்து வாங்குறதுக்கு தான் ஆள் இருக்காங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாளைக்கு ஒரு டைம் காளான் பறிச்சு கொடுக்குறது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறையா விஷயங்கள்லாம் வந்து நான் நிறையா பேருக்கு லிங்க்கு கொடுத்து அது மூலியமாக வந்து குவாலிட்டி வைஸ் ஒஸ்ட்டாக இருக்குது அந்த மாதிரி நிறையா கம்ப்ளைண்ட்ஸ் வர ஆரம்பிச்சிச்சு. அதுலேருந்து நம்ம வேறு யாருக்குமே வந்து வேறு ஏதாவது ஆர்டர்ஸ் வந்து பெருசாக கொடுக்குறதில்ல. நம்ம காண்டாக்டில் இருக்காங்க, ஓரளவுக்கு அவங்க கரெக்டாக பண்ணுவாங்க அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு மட்டுமே நம்ம ஆர்டர்ஸ் கொடுத்துக்கிருந்தோம். இப்போ ரீசெண்டாக வந்து ஆல்ரெடி நம்மளோட குரூப் இருக்குது. ஸோ நம்மளோட சீட்ஸ் வாங்குறவங்க நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் குரூப்ஸ் இருக்குது, மஷ்ரூம் ஃபார்ம் வச்சுருக்கவங்களுக்கு. ஸோ ரெகுலராக ஆர்டர்ஸ் வரும்போது ஸோ அவங்களுக்கு நான் அதை டைப் ஷேர் பண்ணிவிடுவேன். நான் கொடுக்க முடியாத பட்சத்தில் ஸோ அவங்களுக்கு நான் ஷேர் பண்ணி விட்டு அந்த ஆர்டர்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ அந்த இது போட்டு விடுறேன் அவங்களுக்கு. ஸோ அது இல்லாமல் நிறைய பேர் இன்னும் வந்து ஸோ லிங்க் எனக்கு தே அதாவது என்னோட பேசினவங்களோ பேசாதவங்களோ நிறைய பேருக்கு இன்னும் நீடு இருக்குது அப்படின்றது அப்பப்போ கால் பண்ணி நிறைய பேர் கேட்குறீங்க. ஸோ அதனால் யூடியூப் சேனலில் லாஸ்ட்டாக ஒரு ரெண்டு ஆர்டருக்கு வந்து நான் போஸ்ட் போட்டிருந்தேன். ஸோ அதை மாதிரி கண்டினியூஸாக அடுத்தடுத்து போடலாம் அப்படின்ற ஒரு சின்ன ஐடியா. ஆனால் எனக்கு என்ன அப்படின்னா கண்டிப்பாக மஷ்ரூம்ஸ் வந்து ஈஸியாக சேல் பண்ணலாம். ஆயிஸ்டர் மஷ்ரூமை பொறுத்தவரைய மார்க்கெட் இல்லை அப்படின்னு நிறைய பேர் நினச்சிருக்காங்க. நிறையவே இருக்குது மார்க்கெட் வந்து இன்னும் எவ்வளோ மார்க்கெட் கொடுக்க முடியாமல் நிறைய பேருக்கு வாண்டடோர் இருக்குது. சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு குவாலிட்டி ஃபஸ்ட்டு மெயினாக இருக்கணும். ரெண்டா ரெண்டாவது ரெகுலர். உங்களுக்கு டெய்லி வந்து ஒரு பத்து கிலோ ப்ரொடக்ஷன் வந்துச்சுன்னா ரெகுலரில் ஒரு ஏழு கிலோ ஒரே ரெகுலராக கொடுக்குற அளவுக்கு ஆர்டர் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் உங்களால் ரெகுலராக சப்ளை பண்ண முடியும். இது மூணு கிலோ அப் வேறு ஏதாவது சின்ன சின்ன கடைகளுக்கு இந்த மாதிரி கொடுத்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணி பாருங்க. ஏன்னா நமக்கு தெரியும் எல்லா டைம்லையும் ஒரே மாதிரி ஈல்டு வராது. ஸோ அதனால் ரெகுலராக சப்ளை பண்ண முடியுது அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு கால் பண்ணுங்கள். ஸோ நான் ஆர்டர்ஸ் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்துச்சுன்னா உங்களுக்கு தரேன். எல்லாருமே தமிழ்நாடு ஃபுல்லாமே எல்லா இடத்துலையுமே நீடு இருக்குது, சரிங்களா? அதனால் உங்களுக்கு மஷ்ரூம் சேல்ஸ் பண்ண முடியல அப்படின்னா ஸோ என் நம்பர் கால் பண்ணுங்கள். ப்ரைஸ் என்ன அப்படின்னா கண்டிப்பாக வந்து சொல்ல முடியாது. ஏன்னா ஒவ்வொரு ஏரியாவில் ஒவ்வொரு ப்ரைஸ் போய்க்கு இருக்குது. ஸோ அந்தந்த ஏரியாவில் ஆர்டர்ஸ் வரும்போது அங்கே என்ன ப்ரைஸ் கொடுக்க முடியுதோ ஸோ அந்த ப்ரைஸ்க்கு எடுத்துக்கலாம். ஒரு ஆவரேஜாக அப்படின்னா ஒரு ஒன் எயிட்டி நூற்றி எண்பது ரூபா கிலோ அப்படிங்கிற ரேஞ்சில் ஒரு ஆவரேஜ் இருக்கலாம். டிரான்ஸ்போர்ட் சார்ஜும் பிரச்சனை கிடையாது. ஸோ டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் போட்டே உங்கள்கிட்ட மஷ்ரூம்ஸ் எடுத்துக்கலாம். ஸோ அதனால் உங்களுக்கு யாருக்காவது மஷ்ரூம் சேல் பண்ண முடியல அப்படின்னா கால் பண்ணுங்கள். ஆனால் எனக்கு ரெண்டே விஷயம் வந்து மெயினாக, ஒன்று குவாலிட்டி, கண்டிப்பாக மஷ்ரூம் குவாலிட்டியாக நல்லா இருக்கணும், இல்லை நம்ம பேர் கெட்டு போயிடும். ஸோ அது கொடுத்தும் வேஸ்ட் ஆகக்கூடாது. ரெண்டாவது ரெகுலர் பண்ணணும். ஒரு அஞ்சு கிலோ உங்களால் ரெகுலராக கொடுக்க முடியும் அப்படின்னா ஒரு அஞ்சு கிலோ ஆர்டர் இருந்தால் எடுத்து பண்ணுங்கள். இல்லை நாலு கிலோ தான் கொடுக்க முடியும்னா நாலு கிலோ இன்ஃபார்ம் பண்ணுங்க, நாலு கிலோ ஈஸியாக கொடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம், சரிங்களா? ஸோ அதனால் உங்களுக்கு ரெகுலராக எவ்வளோ கொடுக்க முடியுதோ அந்த அளவுக்கு சொல்லுங்கள். நான் முடிஞ்ச அளவுக்கு அடுத்தடுத்த ஆர்டர்ஸை நான் இன்ஸ் நம்மளோட யூடியூப் சேனல்லையும் இன்ஸ்டாகிராம்லையும் போஸ்ட்டில் போடுறேன். ஸோ உங்களால் கொடுக்க முடிஞ்சுன்னா என்னோட நம்பர் கால் பண்ணுங்கள். ஸோ வேறு ஏதாவது சிப்பி காளான் பற்றின வேறு டீட்டெயில்ஸ் வேணுன்னா கால் பண்ணுங்கள். ஸோ மேபி காளான் பண்ண வச்சிருக்கவங்களுக்கு நிறையவே இருக்கக்கூடிய பிரச்சனை சேல்ஸ் தான். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நான் சப்போர்ட் பண்ணி தரேன். பட் எனக்கு நீங்கள் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி தாங்க. குவாலிட்டி வைஸ் ப்ளஸ் ரெகுலர் கொடுங்க. ஸோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். ப்ளஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இல்லாட்டினாலும் காளான் பண்ண வச்சிருக்கக்கூடிய உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இருக்கவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ஸோ அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.